கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போது எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் நம்மளோட போராட்டம் பிசாசோடு தான் உண்டு, மனிதர்களோட அவங்க ரத்தத்தோடு இல்லைன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அதில் அப்படி ஒரு நாலு விதமான ஆவிகளோட போராட்டம் நமக்கு இருக்கிறதுனால அதில் ஒரு ஆவிகளை பற்றி சொல்கிறேன். அதிகார ஆவியின் வர்க்கத்தை வச்சு சொல்கிறேன். அப்படிப்பட்டவங்களால் நமக்கு நெருக்கங்களும் வேதனைகளும் கண்ணீரும் நமக்கு துன்பங்களும் கஷ்டங்களும் நமக்கு வருது அப்படின்னா, கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இயேசு சாமி அறிந்தவங்களாக இருந்தாலும் சரி, முதல்ல அந்த மனிதர்கள் மேலே நீங்கள் கோவப்படாதீங்க. அந்த மனிதர்களை ஆட்டு வைக்கிற ஆவிகள் மேலே உங்களுக்கு கோபம் இருக்கணும். அந்த ஆவிகளை பிசாசில் அந்த ஆவிகளோட பிசாசு என்ன பண்ணுன்னா அந்த மனுஷர்களை பயன்படுத்தும். ஏன்னா அது வந்து நமக்கு நம்மளை வந்து அதுக்கு பிடிக்கிறதில்ல. ஏன்னா நம்ம இயேசுவோட பிள்ளைகளாக இருக்கிறதுனால நல்லது செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறதுனாலையும் நன்மைகளை மட்டுமே நம்ம யோசிக்கிறதையும் பேசுகிறதுனாலையும் அதுக்கு அது பிடிக்கிறதில்ல. அதனால அது நம்மளை அட்டாக் பண்ண நினைக்கும். நம்ம அமைதியாக போகிறதுனாலையும் சாந்தமாக போகிறதுனாலையும் நம்ம பொறுமையாக போகிறதுனாலையும் அதுக்கு அது பிடிக்கிறதில்ல. எப்படியாவது நம்மளை துன்பத்தில் விழ வைக்கணும், அழுக வைக்கணும், கண்ணீரை விட வைக்கணும், சண்டை மூட்டணும், பிரச்சனை ஆக்கணும் அப்படின்னு சொல்லி பல விதத்தில் அந்த அதிகார ஆவிகள் நம்மளை கிரியை செய்யும். அது அதோட வேலை தான் அது. அப்படி ஆவிகளை ஆவிகளை ப ஆவிகள் வந்து புகுந்து பண்ணுகிற மனுஷர்களை கோபிக்காதீங்க. அந்த ஆவிகளை இயேசு கிறிஸ்து நாமத்தின் பெயரால் கட்டுங்க. கட்டி ஜெபம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட இயல்பான காரியங்களை பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால அது கட்டப்படும். உங்களுக்கு அது தொந்தரவு கொடுக்காது. இப்படி உங்களோட ஒவ்வொரு காரியத்திலையும் ஒவ்வொரு ஆவிகளை இருக்கிறத எந்த எப்படிப்பட்ட ஆவிகள்ங்கிறத பிரித்து பாருங்கள். அந்த பிரித்து பார்க்குற ஞானமும் தெளிவும் புத்தியும் தேவனிடத்தில் கேளுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்குவீங்க. அப்படி கட்டப்பட்ட பிறகு நம்ம ஜெபிக்கும் பொழுது ஜெபம் கேட்கப்படும், நமக்கு உண்டான காரியம் வாய்க்கப்படும். கர்த்தர் நமக்கு அனுகூலமான கிரியையை கிரியையை செய்வார். அது நிமித்தம் நமக்கு நன்மையும் கிருபையும் நம்மளை தொடரும். கர்த்தர் நம்மளை பாதுகாத்துக்குவார். நீங்கள் எப்பொழுதுமே சோர்ந்து போக நீங்கள் எப்பொழுதுமே சோர்ந்து போகாது இருக்கணும். சோர்ந்து போயிட்டீங்கன்னா அவன் ரொம்ப ஜெயிச்சிருவான். பயந்தீங்கன்னா ஜெயிச்சிருவான். போராட்டத்தில் கண்ணீர் விட்டிங்கன்னா அவன் ஜெயிச்சிருவான். அழுதிங்கன்னா அவன் ஜெயிச்சிருவான். அழுகாதீங்க, போராடுங்க. பிசாசோட போராடுங்க, ஜெபத்தில் போராடுங்க. அப்போ அதே அதிகார ஆவியை வச்சு, எந்த அதிகார ஆவியை வச்சு அவன் நம்மளை அச்சுறுத்துறானோ பயமுறுத்துறானோ அதே ஆவியின் அதிகாரத்தினால நீங்கள் கட்டி ஜெபிக்க. இந்த மனிதனுக்குள்ளேருந்து என்னைய கட்டுகிற அதட்டுகிற பொல்லாத ஆவியே இயேசு கிறிஸ்து நாமத்தில் உன்னை கட்டுகிற பிசாசு போ அப்பாலா அப்படின்னு கட்டளையோடு அதிகாரத்தோடு நீங்கள் பிசாசை கட்டி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு விடுவிப்பார். உங்கள் காரியத்தையும் ஜெயமாய் வாய்க்க பண்ணுவார். நீங்கள் க நீங்கள் வந்து தொடர்ந்து ஜெபத்தில் இருக்கணும். ஜெபத்தின் நிமித்தம் மட்டுமே தான் நீங்கள் பிசாசை ஜெயிக்க முடியும். மனிதர்களை ஜெயிக்க முடியாது. மனிதர்களுக்குள்ளே இருக்கிற கிரியைகளை தான் ஜெயிக்கணும். அப்பொழுது உங்களோட ஆவிகள் கட்டப்படும். உங்களுக்கு அமைதியும் அன்பும் சாந்தமும் தயவும் சமாதானமும் இரக்கமும் கிருபையும் நன்மையும் உங்களுக்கு எப்பொழுதும் அதுவே ஒரு பெரிய சொத்தாகவே இருக்கும். கர்த்தர் உங்களோடு யாவரோடு இணைவராக. அது எப்பொழுதுமே நம்மளோட போராட்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த போராட்டத்திலேருந்து விடுதலை ஆகிறதுக்கு தேவனால் மட்டும் தேவனால் மட்டும்தான் முடியும். உலகத்தில் வேறு எந்த சக்தியாலையும் நம்மை நாமே ஆளுமை செய்யவும் முடியாது. நமக்கு எதிராக பிரச்சனை வருகிறத வச்சு நாம் அதை ஜெயிக்கவும் முடியாது. இயேசு சாமியால் மட்டும்தான் இந்த ஆவியில் கட்டி ஜெபிக்க முடியும். ஏன்னா நாம் பார்க்குற கண்கள் உலக கண்கள், இயேசுவானவர் நம்மளை பார்க்குற கண்கள் ஆவியின் கண்கள். ஒரு மனிதன் எந்த இடத்துல இருந்து என்ன தவறு செய்தாலும் அது தேவனுடைய பார்வைக்கு மறைவாக இருக்கிறது இல்லை. ஆனால் மனிதர்கள் கண்களுக்கு நம்ம மறைஞ்சிடலாம். கீழே பாதாளத்துக்கு அடியில் போய் ரூம் போட்டு படுத்துடலாம். வானத்துக்கு மேலே ஏறி போய் கட்டில் போட்டு தூங்கிடலாம். பாத்ரூமில் போய் ஒளிஞ்சிக்கலாம். வெளியில் எங்கேயாவது ஒரு கோட்டைக்குள்ளே ஒளிஞ்சிக்கலாம். அது மனிதர்களோட கண்கள். ஆனால் இறைவனோட கண்கள்லேருந்து தப்பவே முடியாது. எந்த ஒரு சிறு கெட்ட காரியங்கள் யாருக்காவது நம்ம பண்ணணும்னா தப்ப முடியாதுங்கிறத பேசணும். பேசினாலும் தப்ப முடியாது, கிரியை செஞ்சாலும் தப்ப முடியாது. இறைவனோட பார்வையில் தண்டனை அவனுக்கு கண்டிப்பாக உண்டு. ஸோ நீங்கள் பிசாசை கட்டிட்டு நீங்கள் ஜெபிங்க. ஜெபிச்சுட்டு காரியத்தை செயல்படுத்துங்க. ஆவிகள் கட்டப்படும், உங்கள் ஜெபம் கேட்கப்படும். கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரக கிருபை செய்வாராக. கர்த்தர் நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் ஸ்தோத்திரங்களும். ஸ்தோத்திரம். Thank you.